இன்றைய பரபரப்பான உலகத்துல போர், வெடிகுண்டு, அரசியல் குழப்பங்கள் போன்ற சூழ்நிலைக்கு இடையில நம்மள அழகா சிந்திக்க வைக்கும் ஒரு அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. ஆப்கானிஸ்தானில் இருந்து டெல்லி வந்த ஒரு சர்வதேச விமானத்தின் சக்கர பகுதிக்குள் யாரும் செல்ல முடியாத, உயிர் வாழ முடியாத இடத்துல 13 வயது சிறுவன் ஒருவன் ஒளிந்து கொண்டு பயணம் செய்திருக்கிறான். தலிபான்கள் ஆட்சி நடக்கின்ற ஆப்கானிஸ்தான்ல கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் அமெரிக்கா வெளியேறிய போது ஆயிரக்கணக்கான மக்கள் நாட்டை விட்டு தப்பிக்க முயன்றனர். ரன்வேல விமானம் புறப்பட்ட பிறகும் ஏறி விமானத்தின் மீது தொங்கிய மக்கள் பலர் கீழே விழுந்து உயிரிழந்த சம்பவங்கள் சமூக வலைதளங்கள்ல பரவி இருந்தது. இந்த நிலையில தற்போது நடந்துள்ள இந்த சம்பவம் விமான பயணத்தின் பாதுகாப்பு முறைகள் குறித்து கேள்விகள் எழுந்திருக்கிறது. பொதுவா சர்வதேச விமான பயணம் என்பது கடுமையான சோதனைகள், விசா, பாஸ்போர்ட் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. ஆனா KAM ஏர் நிறுவனத்தின் RQ4401 விமானத்துல ஹாபித் கர்சாய் சர்வதேச விமான நிலையத்துல இருந்து டெல்லி வரைக்கும் சக்கர பகுதியில ஒளிந்து கொண்டு வந்த சிறுவன் விமானம் தரை இறங்கியதும் பாதுகாப்பாக வெளியே வந்திருக்கான். அதிகாரிகள் விசாரணை நடத்திய போது அவன் ஈரானுக்கு செல்ல திட்டமிட்டு இருந்ததாகவும் தவறுதலாக இந்த விமானத்துல ஏறியதாகவும் கூறியுள்ளார். விமானம் பறக்கும் போது சக்கர பகுதியில வெப்பநிலை 40 டிகிரி செல்சியஸ் முதல் 60 டிகிரி செல்சியஸ் வரை குறையும். ஆக்சிஜன் இல்லாத சூழ்நிலையில உயிர் வாழ்வது சாத்தியமற்றது. விமானம் புறப்படும் போது சக்கர அறை திறந்து சக்கரங்கள் உள்ளிழுக்கப்பட்டு பின்னர் மூடப்படும். அந்த அறையில வெப்பநிலை சற்று சீராக இருந்திருக்கலாம். இல்லையெனில் அந்த உயரத்தில் உயிர் வாழ்வதே சாத்தியம் இல்லை. இவ்வாறான சக்கர பகுதி பயணங்கள்ல புள்ளி விவரங்களின்படி 5 பேரில் ஒருவரே உயிர் பிழைக்க வாய்ப்புள்ளது. இது இந்தியாவில் நிகழும் இரண்டாவது சம்பவமாகும். 1996ல பீரத் சைனி மற்றும் விஜய் சைனி என்ற சகோதரர்கள் டெல்லியில இருந்து லண்டன் செல்லும் விமானத்துல சக்கர பகுதியில பயணம் செய்தனர். ஆனால் லண்டன்ல விமானம் இறங்கிய போது பிரதீப் மட்டும் உயிருடன் இருந்தார். விஜய் சைனி சடலமாக மீட்கப்பட்டார். இந்த சம்பவம் விமான நிலைய பாதுகாப்பு முறைகள், மனிதர்களின் தப்பிச் செல்லும் முயற்சி மற்றும் வாழ்க்கையின் அழகான போராட்டங்களை வெளிப்படுத்தும் ஒரு உணர்ச்சி பூர்வமான நிகழ்வாகும். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.